வணக்கம் வியூவர்ஸ், DAS எஸ்டேட்லேருந்து அலெக்ஸ். இப்போ நம்ம ஐயப்பாக்கத்தில் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு வீடு ஒன்று பார்க்க வந்திருக்கோம். இதுதான் அந்த வீடு. பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியா 344 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்டு ஃபஸ்ட்டு கட்டியிருக்காங்க. நல்லா அருமையான ஒரு எலிவேஷன். அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, கிச்சனு, ஒரு காமன் பாத்ரூம். அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் வீடு ரொம்ப அழகாக இருக்குங்க. பெயிண்டிங் ஒர்க்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. சீலிங்லாம் பால் சீலிங் பண்ணி LED லைட்லாம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிச்சனு, எல்லா ரூம்லேயும் வந்து உங்களுக்கு டியூப் லைட்டு, ஃபேனு எல்லா ஃபிட்டிங்ஸுமே மாட்டி கொடுத்துட்றாங்க. இதுதான் காமன் பாத்ரூமுங்க, வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இதே போல் தாங்க ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும். நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, குறைஞ்ச விலையில் ஏதாவது வீடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடை கொண்டு வந்திருக்கோம். வீடு ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மெயின் டோர் எல்லாம் டீ கூட்டு, படிக்கட்டுலாம் கொஞ்சம் அகலமாக இருக்கும். உங்களுக்கு கட்டில் பீரோலாம் ஏற்றுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். முகப்பேருக்கு அடுத்து நல்ல டெவலப்பான இடம்னு பார்த்தீங்கன்னா Ayapakkam தான். நம்ம பார்க்குற இந்த வீட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குது, ப்ரைவேட் ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூல் ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 2 கல்யாண மண்டபம் இருக்குது. நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீட்டை சுற்றிலும் வீடுங்கிறதுனால உங்களுக்கு எந்த பயமும் இருக்காது. உடனே இங்கே ஷிஃப்ட் ஆகி வர்றதுனாலும் சரி, இல்லைனா ரெண்டல் இன்கம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த வீடு உங்களுக்கு சூட்டபுள் ஆகும். இது வந்து மொட்டை மாடிங்க. ஃப்ளோரிங் ஃபுல்லாக வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி அவங்களுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்கோலாவோட லைட் செட்டிங்லாம் போட்டு நைட்டில் லைட் போட்டால் ரொம்ப அருமையாக இருக்கும். சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், வீடுங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இது இல்லாமல் இந்த வீட்டு எதிரில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இருக்குது. நம்ம டூ வீலர் பார்க்கு, காரு இது எல்லாமே வந்து உங்க பார்க் பண்ணிக்கலாம். இது வந்து காமனான இடம், எல்லா வீட்டுக்கும் சொந்தமானது. இது.